அனைத்தும் அரேபியர்கள் போல இருந்தது. அவர்கள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தார்கள். தாடி வைத்த முஸ்லிம்கள், புர்கா அணிந்த பெண்கள், ஓகே, யாராக இருந்தாலும் சரி, அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் சந்தேகத்துக்குரியவர்கள். அதனால் பாதுகாப்பு தேவைப்படுகிறது. இது மாதிரியான சந்தேக பார்வைகளுக்கு நாம் எல்லோரும் ஆளாக்கப்படுவோம். இதன் காரணமாக நாம் விதவிதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கும். சரி, இந்த நாட்டிற்கும் சரி, வேற எங்கும் சரி, பாதுகாப்பு சமுதாயத்தில் போலீஸ் எதையும் செய்ய முடியும். சில தினங்களுக்கு முன் ஒரு கட்டிடத்தில் யாரையோ கண்டதாக கூறினார்கள். அது புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒன்று. அங்கு யாருமே இல்லை. என்ன நேர்ந்தது என்றால், போலீசார் கூறுகிறார்கள் அவர்கள் பாகிஸ்தானியர்கள் என்று. ஆனால் அவர்கள் யாரோ தெரியாது. அவர்கள் போகிறார்கள், அவர்களை சுடுகிறார்கள். ஆனால் யாருக்கும் தெரியாது என்ன நடந்தது என்று. செக்யூரிட்டியால் கூட கேட்க முடியாது. ஏனென்றால் இந்த சொசைட்டிக்கு பாதுகாப்பு தேவை. கொல்லப்பட்டது யார்? யாருக்கும் தெரியாது. ஆனால் போலீஸ் மீண்டும் இதே முறையில் விசாரிக்கிறார்கள். அதுதான் அவர்களுக்கு உதவுகிறது. அவர்கள் இந்த வழக்கை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் யாரை வேண்டுமானாலும் விசாரிக்கலாம். காவல் நிலையத்திலேயே வைத்திருக்கலாம். FIR கூட போடாமல் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம், விசாரணை என்ற பெயரில். அன்று ஒரு நாள் நான் கூட மைனாரிட்டி கமிஷனுக்கு சென்றிருந்தேன். அங்கு என்ன நடந்தது என்றால், மக்கள் சூழ்ந்து கொண்டனர். அதில் சிலரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். சட்டம் சொல்வது, காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றால் உங்களை விசாரித்து உங்கள் வாக்குமூலத்தை பதிவு செய்து உங்களை வீட்டிற்கு அனுப்பிவிட வேண்டும். நீங்கள் சாட்சியாக இல்லாமல் சந்தேகப்படக்கூடியவராக இருந்தால் உங்களது பெயர் FIR இல்லாவது பதிவாகி இருக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு உங்களை பற்றிய தகவல் கிடைத்திருக்க வேண்டும். எதுவும் தெரியாமல் அவர்கள் அழைத்துச் செல்லக்கூடாது சந்தேகத்துக்குரியவர் என்று. உனக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? நீ சந்தேகவாதியாக இருந்தால் உன்னை காவலில் வைக்கலாம், சித்திரவதை செய்யலாம், நாள் கணக்கில் வைத்துக் கொள்ளலாம். காவல் நிலையத்தில் பதிவில்லாமல், அறிக்கை இல்லாமல். ஆனால் ஒரு நாள் வேறு யாரோ ஒரு மனிதரோடு உங்களை பிணைக்கப்படலாம். அவர் யாரோ பாகிஸ்தானியராக கூட இருக்கலாம். நீங்கள் இருவரும் இந்த குற்றத்தை சேர்ந்து செய்தீர்கள் என்று கூட கூறலாம். இது மாதிரியான முறைதான் அமலில் இருக்கிறது. ஆகவே பாதுகாப்பு என்ற பெயரில் போலீஸ் எதையும் செய்யலாம் என்றாகிவிட்டது. யாரை வேண்டுமானாலும் என்கவுண்டரில் கொல்லலாம், எந்த விசாரணையுமே இல்லாமல். பாதுகாப்பு என்ற பெயரில் உங்கள் உடைமைகள் அனைத்துமே விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம். உங்கள் வங்கி கணக்கு சோதிக்கப்படலாம். உங்கள் வியாபார பரிமாற்றம், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே முடக்கப்படலாம். பாதுகாப்பு என்ற பெயரில் ஒரு சட்டம் சில தினங்களுக்கு முன் அமலுக்கு வந்தது. பாம்பேயில் சொத்தை வாங்கவோ விற்கவோ முடியாது. உங்களது வீட்டை வாடகைக்கு விட முடியாது. அப்படி நீங்கள் உங்களது வீட்டை வாடகைக்கு விட வேண்டும் என்றால் நீங்கள் உடனே போலீஸ் அதிகாரியிடம் தெரிவிக்க வேண்டும். ஆகவே உங்கள் சுதந்திரம் பறிபோய்விடுகிறது. நீங்கள் அடிமையாக்கப்படுகிறீர்கள். இது மாதிரியான காரியங்கள் துரிதப்படுத்தப்படுகிறது. முடிவாக மெல்ல மெல்ல உங்களது உரிமைகள் பறிக்கப்படுகின்றன. உங்கள் சுதந்திரம் பறிபோகிறது. நீங்கள் அடிமையாகிறீர்கள். இதுதான் நடக்கிறது. நான் சொல்கிறேன், இது ஒன்றும் புதிதல்ல. தடா சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போதும் பாதுகாப்பிற்காக என்று கூறிதான் அறிமுகப்படுத்தினார்கள். கொடூரமான சட்டமாக இருந்தும் அநீதியான சட்டமாக இருந்தும் உச்சநீதிமன்றம் இதை ஆதரிக்கிறது. மேனகா காந்தி வழக்கிற்கு பிறகு இதற்கு யாரும் ஆதரவு தரவில்லை. ஆனால் அதை உச்சநீதிமன்றம் ஆதரித்தது. அதுவும் உள்நாட்டு பாதுகாப்பு என்ற பெயரில்.
உச்ச நீதிமன்றத்திற்கு அது நியாயமாகப்பட்டது. பிறகு வந்த பொட்டா சட்டத்திற்கும் அது ஆதரவு அளித்தது. இராணுவத்திற்கு விசேஷ அதிகாரத்தை அளித்து அந்த சட்டம் வடகிழக்கு மாநிலத்தில் பல அட்டூழியங்களுக்கு காரணமாக இருந்தது. பாதுகாப்பு என்ற பெயரில் யுத்த முறைகள் அமலாக்கப்பட்டன. இந்த சட்டம் வந்த பிறகு சமூகத்தில் சுதந்திரம், நீதி, பொருளாதாரம் எல்லாமே எல்லாமே மறக்கப்பட்டன. அணுகுமுறை மாறிவிட்டது. சோ இப்பொழுது நம்முடைய தேவை என்ன? நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வன்முறை முடிவுக்கு வர வேண்டும். இந்த வன்முறைக்கு தீர்வுதான் என்ன? வன்முறைக்கு தீர்வு ஆயுதங்கள் அல்ல. வன்முறைக்கு தீர்வு மாற்று வன்முறை அல்ல. இப்படி நடப்பதற்கு மாநிலத்தில் உள்ள மக்கள் காரணம் அல்ல. இப்பொழுது நாம் ஏன் இந்த வன்முறை நிகழ்கிறது என்பதை கண்டுபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். எதனால் இந்த வன்முறை நிகழ்கிறது என்று நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதற்கு காரணம் என்ன? அதை முதலில் அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஆயுதங்களோ கொடூரமான சட்டங்களோ அதை களைய முடியாது. நான் கூறுகிறேன், சமூகத்தில் அநீதி அதிகரித்து விட்டது. இந்தியாவின் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் சென்று பாருங்கள், அநீதி நிகழ்கிறது. வசதி படைத்தவர்களும் அதிகாரம் உள்ளவர்களும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அமெரிக்கா எந்த நாட்டின் மீது வேண்டுமானாலும் படையெடுக்கலாம். சர்வதேச அளவில் அவர்களுக்கு எதுவும் நடக்காது. வசதியானவர்களும் அதிகாரம் படைத்தவர்களும் ஓட்டு கூட போடுவதில்லை. ஆனால் அவர்கள் விரும்பியதெல்லாம் நடக்கிறது. பாவம் ஏழைகள், அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது? கேள்விக்குறிதான். பெரிய திட்டங்கள், அவர்களுக்காக பெரிய திட்டங்கள் நான் வைத்திருக்கிறேன். அதற்கான புள்ளி விவரங்கள் என்னிடம் இருக்கிறது. அவர்கள் கேட்டால் நான் தருவேன். அவர்கள் நிலைமை என்ன? நர்மதா அணையை எடுத்துக் கொள்ளுங்கள் உதாரணத்திற்கு. வருகிறது வருகிறது. ஆனால் அதனால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமையை யோசித்து பாருங்கள். அதனால் இடம்பெயர்ந்த ஆதிவாசிகள் என்ன ஆனார்கள்? அவர்கள் நிலைமை என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை. இடம் போயிற்று, வாழ்க்கை போயிற்று. அவர்கள் என்ன செய்வார்கள்? மும்பையில் 40 லட்சம் மக்கள், பழங்குடி மக்கள் சேரியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசு என்ன செய்தது? அவர்கள் வயிற்றில் அடிக்கிறது. அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. சர்வதேச சட்டப்படி வீட்டு வசதி பெறுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. மனித உரிமை கழகத்திலும் சர்வதேச அரசியலிலும் பொருளாதாரத்திலும் கலாச்சாரத்திலும் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அனைத்தும் மறுக்கப்பட்டு விட்டது. உச்ச நீதிமன்றம் இதை பற்றி ஏற்கனவே கூறியிருக்கிறது. ஆர்டிகிள் 21 அவர்களுக்கு வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது என்று கூறியிருக்கிறது. அவர்களுக்கு ஆடை, உணவு, தங்குமிடம், ஆரோக்கியம், கல்வி இவற்றிற்கெல்லாம் நாமும் இந்த அரசும் என்ன செய்திருக்கிறோம்? அரசே இது தங்களுடைய வேலை என்பது பற்றி கவலைப்படுவதே இல்லை. தங்கள் கடமையிலிருந்து நழுவுகிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வு என்ன? மக்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் வீட்டை விட்டு விரட்டப்பட்டால், உங்களுக்கு நீதிமன்றத்திலும் நீதி கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? வழி தெரியாமல் அதிகமான மக்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். அதிகாரிகளிடம் முறையிட்டார்கள், அவர்கள் கேட்கவில்லை. அரசிடம் முறையிட்டார்கள், அவர்களும் கேட்கவில்லை. மக்கள் என்ன செய்வார்கள்? இதுதான் கேள்வி. என்ன பதில்? அருந்ததி ராய் ஒரு முறை கூறியது எனக்கு நினைவுக்கு வருகிறது.
நீதிக்காக போராடி அந்த நீதி தங்களுக்கு கிடைக்காத பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் அதை கணக்கில் எடுத்துக்கொள்வதே இல்லை என்று கூறினார். வகுப்பு கலவரத்திற்கு பிறகு நான் குஜராத்திற்கு சென்றிருந்தேன். ஏராளமான குழந்தைகளின் தாய்களும் சகோதரிகளும் கற்பழித்து எரிக்கப்பட்டனர். அவர்களை ஆதரிக்க யாரும் இல்லை, படிக்க வைக்க யாரும் இல்லை, அவர்களின் மன வருத்தத்தை நீக்க அங்கு யாருமே இல்லை. வருத்தத்தோடே இருக்கிறார்கள். நான் என்ன செய்ய முடியும்? யார் நீதி வழங்குவார்கள்? நீதித்துறையே அநீதி இழைக்கும் போது அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. அரசு இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சட்டம் அவர்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் நிவாரணம் அளிக்கவில்லை என்றால் அவர்களே தங்களை தாங்களே காத்துக்கொள்ள முயல்வார்கள். And that is the point. அதைத்தான் அருந்ததி ராயும் சொன்னார். பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாகவே இருக்கும் பொழுது அவர்கள் பயங்கரவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆகவே நாமும் பாதிக்கப்பட்டவர்கள், நாமும் அநீதி இழைக்கப்பட்டவர்கள். இதுதான் சமூகத்தின் இன்றைய உண்மை நிலை. அவற்றை களைய அரசு பெரும் பங்கு ஆற்ற வேண்டும். கடுமையான சட்டத்தை கொண்டு அல்ல, வன்முறைக்கு எதிரான வன்முறையை கொண்டு அல்ல, ஒரு குறிப்பிட்ட சமுதாய